Hi friends, நம்ம இன்னைக்கு பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் ஒரு ஏக்கரா செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கங்க. இந்த பூமியிலேருந்து கால் கிலோமீட்டர் தான் வில்லேஜ் வருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரா ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது அடி வருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. சுற்றியுமே வீடுகளும் நிறைய இருக்குதுங்க. என்றைக்குமே தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் புளிமங்கலம் ஜங்ஷனுக்கு ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வருங்க. ஜங்ஷனுக்கு ரொம்ப பக்கங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு பத்து நிமிஷம் தான் வருங்க இந்த லேண்டுக்கு வரக்குங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, கம்பெனி கட்டுறக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஐம்பது சென்ட் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இல்லை ஒருத்தரே வேணாலும் வாங்கிக்கலாங்க. தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குலாம் அருமையாக நடங்க. இந்த விலையில மெயின் ரோடுக்கு பக்கத்தில் எங்கேயுமே இல்லைங்க. நீங்கள் உடுமலைப்பேட்டைக்கு ரொம்ப பக்கத்தில் தார் ரோடு ஃபேஸில் ஒரு ஏக்கரா பூமி ரேட் ரொம்ப கம்மியாக வந்திருக்குதுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. நாலு பக்கம் சம சதுரமாக வருங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இதை பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பது eight five two six four two nine zero four zero. நன்றி, வணக்கம்.